அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இந்த உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தான் சோதனை சாவடிகள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல், நான்கு பாகிஸ்தான் இராணுவத்தினர் உயிரிழப்பு. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நான்கு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. கைபர் பக்துன்காவின் வடக்கு வசிஸ்தான் மாவட்டத்தில் நேற்று மாலை பாதுகாப்பு படையினரின் சோதனை சாவடிகள் மீது பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார்கள். ஆப்கானிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் இராணுவத்தின் உயர்நிலை அதிகாரி உட்பட நான்கு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் இது குறித்து இராணுவத்தின் தரப்பிடமிருந்து இந்த சண்டை குறித்தும் உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. அம்மாகாணத்தின் முசாகல் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ரோந்து நடவடிக்கையிலேயே நான்கு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. அந்த பயங்கரவாதிகள் ராரா ஷாம் பகுதியிலுள்ள நெடுஞ்சாலையில் நவீன வெடிகுண்டுகளை பொருத்திய போது பாதுகாப்பு படையினரால் அவர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அத்துடன் அந்த பயங்கரவாதிகள் அனைவரும் அப்பகுதியில் பயணிகள் பேருந்தின் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வந்ததாகவும் பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இது சார்ந்த நடவடிக்கைகளின் போதே பாகிஸ்தான் இராணுவத்தினர் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் அனைத்து பதவிகளிலிருந்தும் விலகினார் எலன் மஸ்க். டொனால்ட் ட்ரம்புக்கு ஏற்பட்டுள்ள பின்னடைவு. அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவர் பதவியிலிருந்து எலன் மஸ்க் விலகியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட தற்போதைய அதிபர் ட்ரம்புக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட எலான் மஸ்க் அக்கட்சிக்கான மிகப்பெரிய நன்கொடையாளராகவும் இருந்தார். தேர்தலில் வெற்றி பெற்று அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதும் அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை என்ற துறையை உருவாக்கி அதன் தலைவராக எலன் மஸ்கை நியமித்தார். அரசின் செலவினங்களை குறைக்கும் வகையில் வெளிநாடுகளுக்கான நிதியுதவி நிறுத்தம், பணியாளர்கள் குறைப்பு போன்ற நடவடிக்கைகளில் எலான் மஸ்க் ஈடுபட்டு வந்தார். அவர் செயல்பட்டு வந்த சூழ்நிலையில் கடந்த ஐந்து மாதங்களில் மட்டும் அரசு செலவினங்களில் ரூபாய் பத்து லட்சம் கோடியை அவர் குறைத்ததாக கூறப்படுகின்றது. இதற்கு பரவலாக எதிர்ப்பும் எழுந்த நிலையில் பல்வேறுபட்ட அமெரிக்காவின் மனிதநேய பணிகளையும் உலகெங்கிலும் மிகவும் சிக்கலான நிலையில் உள்ள மக்களுக்கு உதவிய மனிதாபிமான அடிப்படை பணிகளையும் மாஸ்க் நிறுத்தியதாக பல்வேறுபட்ட தரப்புகளும் குற்றம் சாட்டியிருந்தார்கள். எலன் மாஸ்க்கு எதிராகவும் அவருடைய நடவடிக்கைகளில் அதிருப்தி தெரிவித்து அமெரிக்கர்கள் கூட பல போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவராக நூற்றி முப்பது நாட்கள் மட்டுமே பொறுப்பு வகிக்க ஒப்புக்கொண்டிருந்த எலன் மஸ்கின் பதவிக்காலம் இம்மாத இறுதியுடன் நிறைவடைய உள்ளது.
ஆனால் அது நிறைவடைவதற்கு முன்பாகவே பொறுப்பிலிருந்து விலகுவதாக எலன் மஸ்க் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், சிறப்பு அரசு ஊழியராக எனது திட்டமிடப்பட்ட பணிக்காலம் நிறைவடைந்தது. தேவையில்லாத செலவினங்களை குறைக்க எனக்கு வாய்ப்பளித்த அதிபர் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் எலன் மஸ்கின் விலகலை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் அரசு செலவினங்களை குறைப்பதற்கான அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை முயற்சிகள் தொடரும் என்றும் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் பதவிக்காலத்தை நெருங்கும் சூழ்நிலையில் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகவே விலகியுள்ளமை பல்வேறுபட்ட சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருப்பதுடன் அண்மைய சில நாட்களாகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் எலன் மஸ்க் பல இடங்களில் அதிருப்தி வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் போரை நிறுத்துவதற்கான அமெரிக்காவின் திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் இந்த திட்டத்தை முன்மொழிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் காசா பகுதியில் பணைய கைதிகளாக உள்ளவரின் குடும்பத்தினரிடம் நெதன்யாகு தனது ஒப்புதலை தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸ் இந்த திட்டத்தை பெற்றுள்ளதாகவும் அதை அவர்கள் ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்திருந்த நிலையில் ஹமாஸ் இது தொடர்பில் எந்த ஒரு கருத்தையும் இந்த நேரம் வரை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலால் ஆதரிக்கப்படும் இந்த அமெரிக்க திட்டத்தின் சாத்தியமான ஏற்றுக்கொள்ளல் அப்பகுதியில் விரோத போக்கை நிறுத்துவதற்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் நடந்து வரும் முயற்சிகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அதிகளவில் இஸ்ரேலுக்கு சார்பானதாக இருப்பதாக நம்பப்படும் சூழ்நிலையில் இதை ஹமாஸ் இயக்கத்தினர் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஒருவேளை ஹமாஸ் இயக்கத்தினரும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் காசாவிலிருந்து பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவதும் அறுபது நாட்கள் போர் நிறுத்தம் காசாவில் அமலுக்கு வருவதும் நடைபெறலாம் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளில் உலகம் முழுவதும் ஏற்பட போகும் வெப்பநிலை குறித்து உலக வானிலை ஆராய்ச்சி அமைப்பு தனது கணிப்புகளை வெளியிட்டுள்ளது. தற்போது உலக நாடுகளின் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொண்டு வரும் நிலையில் பருவ காலங்களில் ஏற்படும் மாற்றங்கள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு இடையேயான ஐந்து ஆண்டுகளுக்குள் ஆண்டின் சராசரி வெப்பநிலை புதிய உச்சம் தொடுவதற்கு எண்பது சதவீத வாய்ப்புள்ளதாக உலக வானிலை அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த புதிய உச்சமானது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பருவநிலை மாநாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட சர்வதேச வெப்பநிலை வரம்பை மீறியதாக இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. அதேவேளை நடப்பு பத்தாண்டு காலம் முடிவதற்குள் உலக வெப்பநிலை ஆபத்தான அளவில் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை உயரலாம் என்றும் அதனால் ஆர்டிக் பனி பிரதேசம் வெப்பமடைந்து உருகுவதுடன் கடல் நீர் மட்டமும் உயரும் வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகளும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் முக்கிய ஆயுத உற்பத்தி மையங்களை ட்ரோன்கள் மூலம் தாக்கியதாக அறிவித்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதலுக்கு எதிராக தங்கள் வான்வெளி பாதுகாப்பு படைகள் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு உக்ரைன் ட்ரோன்களை வீழ்த்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. மாஸ்கோவுக்கு அருகிலுள்ள டுப்னா நகரத்தில் இயங்கும் கிரான்ஸ்டோ ட்ரோன் உற்பத்தி மையம் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் தயாரிக்கும் ரடுகா தொழிற்சாலை இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. மேலும் மாஸ்கோ பகுதியில் உள்ள யங்ஸ்டிம் மைக்ரோஷிப் தொழிற்சாலையும் தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தொழிற்சாலையை ரஷ்ய இராணுவ தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தப்படும் மிக முக்கிய கூறுகளை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையாகும். இவானாவோ பகுதியில் உள்ள கெமிக்கல் மற்றும் வெடிகுண்டு சேர்க்கை தொழிற்சாலையும் ஒரு நாளுக்கு முன்னர் வெற்றிகரமாக தாக்கப்பட்டதாக உக்ரைன் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக உக்ரைன் பாதுகாப்பு அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. உக்ரைனுக்கு நீண்டதூர ஏவுகணைகள் இல்லை என்பதால் இயந்திரமயமான ட்ரோன் தாக்குதல் தான் முக்கிய ஆயுதமாக பயன்படுத்தப்படுகின்றது. இதேவேளை ரஷ்யாவும் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை உக்ரைன் மீது கடந்த மூன்று நாட்களில் ஏவியதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். தென்கொரியாவில் நான்கு பேருடன் சென்ற கடற்படைக்கு சொந்தமான ரோந்து பயிற்சி விமானம் திடீரென விழுந்து நொறுங்கியதில் இரண்டு கடற்படையினர் உயிரிழந்தார்கள். மேலும் மூன்று பேரை தேடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. பேத்திரி என்ற ரோந்து விமானம் தென்கிழக்கு நகரான போஹாங்கில் உள்ள தளத்திலிருந்து புறப்பட்ட நிலையில் தரையில் விழுந்து நொறுங்கியது. விபத்துக்கான காரணம் தெரியவில்லை என கப்பல் படை மேலும் தெரிவித்துள்ளது. காசாவில் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாக ரஷ்யாவின் ஐநாவுக்கான தூதுவர் சீற்றத்துடன் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கான கூட்டு தண்டனை என்று இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் ஒருபோதும் தற்காப்புக்கான தாக்குதலாக எடுத்துக்கொள்ள முடியாது. பொதுமக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய இராணுவத்தினரின் நடவடிக்கைகள் புரிந்து கொள்ள முடியாதவை மற்றும் விவரிக்க முடியாதவை என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் குற்றம் சுமத்தியுள்ளார். மாஸ்கோவின் வலுவான இஸ்ரேல் எதிர்ப்பு கண்டனங்களில் இது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும் சூழ்நிலையில் இது உலகம் முழுவதும் போர்களில் பயன்படுத்தப்படாத எந்த நெறிமுறையும் அற்றோர் தாக்குதலாக இஸ்ரேலின் தாக்குதலை தாங்கள் பார்ப்பதாக தெரிவித்திருப்பதுடன் காசாவில் மனிதாபிமான நெருக்கடிகள் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் உடனடியாக காசா மீதான தடைகளையும் போரையும் இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்றும் ரஷ்யா கோரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலின் கைஃபா துறைமுகத்தை இலக்காக கொண்டு ஏமனிலிருந்து கவுதிப்படை ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஏவுகணையை செங்கடல் அல்லது சவுதி அரேபியாவுக்கு மேலே வானில் தாம் இடைமறித்து அளித்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் கைஃபா துறைமுகத்தை நோக்கி பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்ட போது இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் அங்கு பெரும் பதற்றம் நிலவியதுடன் ஆயிரக்கணக்கானவர்கள் பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கி ஓடியதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.